ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம் சொந்தங்களே. அனைவரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி வரும். நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள். முடக்கத்தான் கீரைங்க. இந்த முடக்கத்தான் கீரை தோசை தான் இன்றைக்கி நைட்டு டிஃபன் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். முடக்கத்தான் கீரை வந்து நிறையா போடக்கூடாது, ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் போடணும். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு இஞ்சி. இதை இப்போ நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து இப்போ நான் வந்து தோசை மாவு, இட்லி மாவு இருக்கு இல்லையா, அதில் கலந்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கலாம். உப்பு வந்து மாவுலேயே இருக்கிறதால நான் உப்பு போடலை, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நல்லா கலக்கிடலாம். சரியா? ரொம்ப நம்ம கீரை சே சேர்த்துட்டாக்கா வந்து மாவு ரொம்ப புளிச்சு வந்துடும். இப்போ கலந்துட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இந்த முடக்கத்தான் தோசைக்கு மேட்சாக ஒரு சட்னி அரைச்சிடலாம் வாங்க. எப்படி சொல்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த கை வலி, கால் வலி, ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்கிறவங்களாம் அந்த முடக்கத்தான் தோசை வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மட முடக்கத்தான் தோசைக்கு மேட்சாக நம்ம தேங்காய் சட்னி பண்ணியிருக்கோம். தேங்காய் சட்னி ஒன்றும் இல்லைங்க, வெறும் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அப்புறமேலா பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, உப்பு வச்சு நல்லா அரைச்சாச்சு. சரியா? இந்த முடக்கத்தான் தோசைக்கு இந்த தேங்காய் சட்னி செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ணு, தொட்டு சாப்பிடு. ஆதி எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
சாப்பிட்டு மென்று பார்த்துட்டு சொல்லிட்டா.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?